Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி அப்பாவை போகிறாரு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ரொம்ப தடுமாறிட்டு இருக்காரு. வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் ராதிகா, பாக்கியா இவங்க எல்லாருமே, அவங்க பசங்க, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ராதிகா என்ட்ரி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து சொல்கிறதுக்கு தயங்குறாரு, அதனால் நானே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்கள கோபியோட அவங்க அம்மா செம்ம சாக்கிட்டாங்க. இப்போ போட்டு உடைக்க போகிறாங்க போல் அப்படிங்கிற மாதிரி, உடைச்சிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க போல். வீட்டில் இருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து பாக்கியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் அப்பா வந்து இப்போ மறுபடியும் அப்பாவை போடுறாரு, அதாவது அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னோன்னே எல்லாருமே செம்ம ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி நடந்துருச்சு அப்படின்ட்டு. நல்ல விஷயம் தான் இருந்தாலும் லேட்டாக, ரொம்ப லேட்டாக பசங்க இருக்கிறப்ப பண்ணுற நடக்கிறப்ப வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.